அனைவருக்கும் வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா ஒன்னு ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்ல பார்த்தோம் அப்படின்னாக்கா மார்கழி மாதம் பனி பதினேழாம் நாள், மார்கழி மாதம் பதினேழாம் நாள் புதன்கிழமை, உத்திராட நட்சத்திரம் அன்னைக்கு வளர்பிறை துதியை திதி, வியாகதம் நாம யோகம், பாலவகரணம். இந்த யோகம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அமிர்த யோகம் சித்த யோகம் கொண்ட ஒரு நாள்ல இந்த வருடம் பிறக்குதுங்க. இது ஒரு நல்ல விஷயம்தான். இப்ப இந்த வருஷத்துல பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத தாங்க பார்க்க போறோம். ராசி மண்டலத்திலேயே வந்து முதல் ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது மேச ராசிங்க. இப்ப இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த பனிரெண்டு மாதங்களுக்கு உரிய பலன்களை பார்க்கலாம். பொதுவா பார்த்தோம் அப்படின்னாலே மேச ராசிக்காரங்களுக்கு அதிகமான வேகமும் கோபமும் பிடிவாதமும் இருக்குங்க. இப்ப இவங்க இந்த கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாங்க அப்படின்னாலே இவங்களுக்கு எல்லாமே சக்சஸ். அதே போல பாத்தீங்கன்னா மேச ராசிக்காரங்க தான் அதிகமான அன்பு கொண்டவர்களா இருப்பாங்க. ஆனா என்ன அப்படின்னா இவங்க கோபத்தோட தான் அந்த அன்பை கூட வெளிப்படுத்துவாங்க. இவங்க கிட்ட ஒருத்தவங்க அன்பா பழகிட்டாங்கனாலே அந்த அன்புக்கு இவங்க அடிமை ஆயிடுவாங்க. சொல்றாங்க பாத்தீங்களா, அன்புக்கு நான் அடிமை அப்படின்னு சொல்ற வாசகமே வந்து மேச ராசிக்காரங்களுக்கு சொல்லலாங்க. சரிங்க, இப்ப இந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல, ஏன்னா மார்கழி பதினேழாம் நாள் தாங்க ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அப்ப இந்த மார்கழி மாசத்துக்கு இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாக்கலாங்க. மேச ராசிக்காரங்களுக்கு எந்த ஒரு செயலையும் இப்ப செய்ய வேணாம், தள்ளி போட்டு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்குங்க. இப்ப கொஞ்சம் அவருக்கு மனக்கலக்கங்கள் இருந்துகிட்டு இருக்குங்க. அதே போல சொத்து, வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குங்க இந்த மாசம். அதே சமயத்துல பொருளாதாரம் அப்படிங்கும் பொழுது ஓரளவுக்கு பொருளாதாரம் பிரச்சனை இல்லாம இருக்குங்க. இப்ப இவங்க இந்த மாசம் புதுசா ஏதாவது முயற்சி செஞ்சாங்க அப்படின்னா அதுல சில தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால புதிய முயற்சிகள் வந்து இந்த மாசம் செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால கவனமா பழக வேணும். அதே போல சின்ன சின்ன வியாபாரங்கள், அதாவது கைத்தொழில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், காய்கறி வியாபாரம் பண்ணவங்க, தள்ளு வண்டி போட்டு இந்த தட்டோட செட்டு முறுக்கு விற்கிறவங்க, இல்ல காய்கறி வண்டிகள் தள்ளிட்டு போய் விற்கிறவங்க, இந்த மாதிரி வியாபாரிகளுக்கு திடீர்னு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க பொருளாதார ரீதியா. அதே போல வேலையாட்கள் மூலமாக இவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை. வேலையாட்கள் இப்ப வேலைக்கு வரேன்னு சொல்றவங்க வரமாட்டாங்க. அதனால கொஞ்சம் மனம் சார்ந்த விஷயத்துல பிரச்சனை வரும், என்னடா வரேன்னு சொன்னாங்க வரலையே அப்படின்னு. அதே போல கூட பிறந்த சகோதர சகோதரிகள் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால கவனமா பார்த்து பேசுங்க. இந்த மாசம் குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலேயே கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டி வரும். குழந்தைகள் சார்ந்த கவலைகள் இருக்கும். குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன காய்ச்சல் இல்லைன்னா சளி தொந்தரவு இது மாதிரி இருக்கும். அதுக்காக கொஞ்சம் வைத்திய செலவுகள் கூட செய்யக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே போல பாத்தீங்க அப்படின்னா கடன் வாங்கி கொஞ்சம் ஏதாவது செய்யலாம் அப்படிங்கிற எண்ணமும் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது ஒரு வீடு வாங்கலாம், ஒரு வண்டி வாங்கலாம், ஒரு இடம் வாங்கலாம் அப்படிங்கிறத கடன் வாங்கி நம்ம செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்துகிட்டு இருக்கும். அதை செய்யலாமா அப்படின்னா அதை இந்த மாசம் செய்யும் பொழுது சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். மனைவி மூலமா வந்து பொருளாதாரம் சேர்க்கை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதாவது மனைவி வந்து வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு வருவாங்க. அவங்களுக்கு உத்தியோகத்துல கொஞ்சம் உயர்வு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. கூட்டு தொழில் செஞ்சு வரவங்களுக்கு இந்த மாசம் கொஞ்சம் வருமானம் நல்லா சேர்ந்தே கிடைக்கும். அதே போல குடும்பத்துல இருக்கவங்களுக்கு குடும்பத்துல இருக்க உறவுகள் மூலமா சின்ன சின்ன அவமானங்கள், பிரச்சனைகள் இதெல்லாமே வந்து சரியாயிடுங்க. தந்தைக்கு வந்து அதிகமான உஷ்ணத்தினால அவருக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாசம் பொறுத்த வரைக்கும் லாபம் அப்படின்னு பார்த்தா அது ஒரு ஈவனா கிடைக்குங்க. அதிகமாகவும் கிடைக்காது, குறைவாகவும் கிடைக்காது. லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை, ஒரு சாதாரணமாக இருக்கும். சில வேலைகள் வந்து செய்யும் பொழுது மட்டும் நமக்கு வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது யாரையாவது பார்க்க போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அவங்க அங்க இருக்க மாட்டாங்க. அதனால வீண் அலைச்சலா இன்னொரு தடவை போய் பார்த்துட்டு வர மாதிரி ஒரு அலைச்சல் திருச்சல் இருந்துகிட்டே இருக்குங்க. இப்ப வந்து தை மாசம் பார்க்கும் பொழுது இந்த முயற்சி சின்ன சின்னதா செஞ்சா தடை இருக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா? அது வந்து இந்த மாசம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அது சக்சஸ் ஆகுங்க. அதாவது தை மாசம், மாசி மாசம் இந்த ரெண்டு மாசத்துல ஏதாவது இடம் வாங்கணும், இல்ல ஒரு முயற்சி செய்யறீங்க புதுசா அப்படிங்கிறத நீங்க தாராளமா செய்யலாம். இந்த மாசத்துல நீங்க செய்யும்போது அது உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குங்க, கை கொடுக்குங்க. இந்த மாசம் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக சில ஆதாயங்கள் உண்டு, அவங்க மூலமாக லாபம் உண்டு. அதே சமயத்துல அப்பாவுக்கும் மகனுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு இருக்குங்க. அப்பா வழி உறவுகளோட பூர்வீக சொத்து இருக்குது இல்லைங்களா, அதுல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகளை வந்து இப்ப நீங்க பேசி பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பைசலுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த மாசம் உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த மாசம் உங்களுக்கு பொருளாதார ரீதியா நல்லாவே சப்போர்ட் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இந்த பங்குனி மாச அமைப்புல பார்க்கும் பொழுது இப்ப த தகப்பனுக்கும் மகனுக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே ஒரு சால்வ் ஆயிடும். மனசு ஒத்து போயிடுங்க. ஒருத்தர் சொல்றத ஒருத்தர் கேட்டுக்கிட்டு ஓகே அப்படிங்கிற அளவுக்கு இருப்பீங்க. என்ன அப்படின்னு பார்த்தா தகப்பனாருக்கு கொஞ்சம் சின்ன சின்ன வைத்திய செலவுகள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த சித்திரை மாசம் பார்க்கும் பொழுது அப்பாவோட அன்பு உங்களுக்கு முழுசா கிடைக்கும். அதே சமயத்துல அரசு அரசாங்கம் சார்ந்த ஏதாவது உதவிகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த டெண்டர் எடுக்கிறவங்களா இருந்தா அவங்களுக்கு இந்த மாசம் வந்து கண்டிப்பா அந்த டெண்டரு இல்லைன்னா அரசாங்கம் அரசியல் சார்ந்த விஷயங்களை அவங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க.
இந்த வைகாசி மாசத்துல புதிய முயற்சிகள் நீங்க செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஆதாயம் வரக்கூடிய மாதமா இந்த மாதம் இருக்குங்க. இந்த ஆனி மாத அமைப்பை பார்க்கும் பொழுது திருமணம் ஆகாம இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு கல்யாண வாய்ப்பு, திருமண வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த மாதம் ராசிக்கு விரய சனியா இருப்பதால ஏதாவது புதிய புதிய முயற்சிகள் செய்து அதற்காக நீங்க செலவு செய்யும் பொழுது அந்த விரய சனியோடைய தாக்கம் வந்து உங்களுக்கு குறைவாக இருக்கும். அதாவது வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, புதுசா ஏதாவது எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சாமான்கள் வாங்குறது, இது போல நீங்க வாங்கும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த செலவு வந்து சுப செலவா மாறிக்கும். இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா வயிற்றுல சில தொந்தரவுகள், ஜீரண கோளாறுகள் இதெல்லாம் வரும். அதனால கவனமா இருங்க. தொழில் செஞ்சுட்டு வரவங்களுக்கு திடீர்னு இந்த மாசம் ஒரு அதிர்ஷ்டம் இருக்குதுங்க. அதாவது ஒரு நண்பராலேயோ அல்லது வந்து அப்பாவாலேயோ அல்லது பிசினஸ் செஞ்சவாசி அதன் மூலமாக திடீர்னு ஒரு பொருளாதார மேன்மை, ஒரு கிஃப்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த மாசம் நீங்க கடன் வாங்கணும் அப்படின்னு கே நினைச்சிருந்தீங்கன்னா கடன் கேட்ட இடத்துல உங்க கைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்துல உங்களுடைய கையிருப்பும் ஓரளவுக்கு கரெக்டாவே இருக்கும். மேற்கொண்டு தொழில் செய்யறதுக்காக நீங்க கடன் வாங்கி போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அதாவது இன்வெஸ்டுக்காக கடன் வாங்கும் பொழுது உங்களுக்கு அது கை கொடுக்கும். இந்த மாசம் ஆவணி மாசம் ஒரு ஆன்மீக பயணங்கள் போறது, கோயில் சுற்றுலா செல்வது, நீங்க ஏதாவது சின்ன சின்ன ஆசைகள் நினைச்சு வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த மாதம் அமையும். புரட்டாசி மாசம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள், மன வருத்தங்கள் ஏற்படும். இருந்தாலும் பெரிய பெரிய பாதிப்பு ஒன்றும் ஏற்படாதுங்க. இந்த மாசம் உங்களுக்கு எதிராக எதிர்த்து கேஸ் போட்டு வம்பு பண்ணிட்டு இருந்தவங்களாம் உங்களை கண்டு பயந்து அதெல்லாமே திருப்பி வாங்கக்கூடிய ஒரு, அதாவது கேஸை வந்து அவங்க திருப்பி வாங்கிக்குவாங்க. இந்த மாசம் ரொம்ப சிறப்பாகவே உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு நம்பிக்கை, தேக வலிமை, ஆரோக்கியம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இந்த மாசம் இருக்கும். இந்த ஐப்பசி மாசம் தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பாக தொழில் சார்ந்த விஷயத்துல பொருளாதாரம் நல்ல சிறப்பா வரும். அதாவது லாபம் எல்லாமே ரொம்ப சிறப்பா கிடைக்குங்க. அதே போல திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் மூலமாகவும் பொருளாதாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அடுத்தது கார்த்திகை மாசம் பாத்தீங்கன்னா உங்ககிட்ட வம்பு பண்ணிட்டு இருந்தவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து பிரச்சனை கிளப்புறதுக்கு இருக்கிறாங்க. அதனால நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேணும். அதே சமயத்துல வெற்றி உங்களுக்கு தான் கிடைக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தொழில் சார்ந்த எதிரிகள் மூலம் பிரச்சனைகள் இருக்குது. அதனால நீங்க கவனமா இருந்துக்க வேண்டி வரும். வீடு வாங்கணும், கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி வீடு வாங்கிக்கலாம், கட்டிக்கலாம். அதே போல் தொழில் செஞ்சுட்டு வரவங்களும் இரண்டாவது தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமா இந்த மாசத்தை செய்யும் பொழுது அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.